sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 30/5/2024 வியாழக்கிழமை, வைகாசி மாதம் 17ஆம் நாள், சப்தமி திதி காலை 11:44 வரை. அதன் பிறகு அஷ்டமி திதி. அவிட்டம் நட்சத்திரம் காலை 7:31 வரை. அதன் பிறகு சதயம் நட்சத்திரம். இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய புதனின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள ஒரு இனிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய சொந்த வாழ்க்கை, வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற ஜீவனம் வருகின்ற துறைகளில் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எந்த ஒரு முடிவையும் செயல்படுத்தி அல்லது ஒரு புதிய விஷயத்தை அறிமுகப்படுத்தி அதன் மூலமான வெற்றிகள், பணவரவுகளை அடையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேசராசிக்காரர்களுக்கு சந்திரன் இன்றைக்கு 11ஆம் இடத்துல 4க்கு 8ஆம் இடத்துல மறைகிறாரு. புணர்வு தோஷம் என்கின்ற சனியோடு சேர்ந்திருக்கக்கூடிய குழப்பங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஏன்னா சந்திரன் இன்றைக்கு அப்படியே தேய்பிரையாகி கிட்டத்தட்ட ஒரு நிலையில் இன்னும் ஒரு 4-5 நாளில் வந்து அமாவாசை திதியை நோக்கி போய்கொண்டிருக்கின்ற இந்த அமைப்பு சில பல வேலை தொழில் அமைப்புகளை பணம் வருமா பணம் வராதா, அம்மா அந்த விஷயத்துக்கு ஒத்துக்குவாங்களா ஒத்துக்க மாட்டாங்களா, அல்லது கணவன் மனைவி போன்ற அமைப்புகளில் உறவுகளில் கூட சில விரிசல்கள் இருக்கக்கூடிய தன்மை, நான் ஒன்று செய்கிறேன் இருந்தாலும் ஒன்று சொல்கிறாரே, அல்லது நான் ஒன்று சொல்லுகிறேன் மனைவி வந்து வேற மாதிரி நினைக்கிறாங்களே, இந்த மாதிரியான குழப்பங்கள் அதிகரிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. ஆனால் மாலை 5:30 மணிக்கு பிறகு மாறக்கூடிய சில கிரக சூழ்நிலைகளின் மூலமாக அப்படியே அந்த மன கஷ்டங்கள் குழப்பங்கள் சற்று விலகக்கூடிய தன்மைகளும் இன்றைக்கு உண்டு. புணர்வு தோஷம் என்பது சனி சந்திரன் சேர்க்கையினால் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. ஆகவே தாயின் உடல்நிலை ஆரோக்கியத்தை பற்றி சிலருக்கு கவலைகள் வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். வீடு வாகனம் சார்ந்த விஷயங்கள்லையும் சில பல செலவுகள் இருக்கும். அதே நேரத்தில் இன்னொரு ஒரு தனித்த விஷயமாக வழக்குகளில் இதே அமைப்பு ஒரு வெற்றிகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு, எதிரிகளை நாம் வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு தனி அமைப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நிலை மாற்றங்கள். ஒன்று அப்படி இருந்தால் அப்படியும், இப்படி இருந்தால் இப்படின்ற மாதிரியான ஒரு குழப்பங்கள் நீடித்தாலும் கூட வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாகவே அமைந்திருக்கிறது மேஷராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்னைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்தில் இன்றைக்கு சனி சந்திரன் சேர்ந்திருக்கின்ற புணர்வு யோகம் ஏற்படக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. ஏனென்றால் உங்களுக்கு மாரகாதிபதியாகிய சந்திரன் இன்றைக்கு அந்த வீட்டுக்கு 8ல் மறைகிறார், சனியோட சேர்றார். சனி உங்களுக்கு ராஜயோகர். ஒரு தோஷம் என்பதும் ஒரு யோகம் என்பதும் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்பதை தனித்தனியாக சொல்லக்கூடிய அமைப்பு. இன்றைக்கு தொழில்முறை அமைப்புகள் இன்றைக்கு மிகப்பெரிய நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்புகள். புதிய இடத்துல ஒரு தொழில் ஆரம்பிக்கிறது அல்லது ஏற்கனவே ஆரம்பித்து நடத்த முடியாமல் இருக்கிறத வெற்றிகரமாக நடத்தக்கூடிய அமைப்பு. ஒரு பார்ட்னர் ஒருத்தர் சேர்றது, உதவியாளர் ஒருத்தர் சேர்றது, நல்ல வேலைக்காரர்கள் ஏற்படக்கூடிய, தொழில் முன்னேற்றத்துக்கு எது தேவையோ அது அப்படியே நடக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். குளிர் சார்ந்த தொழில்கள்னு சொல்கிறோம் இல்லையா, ஐஸ் விற்கிறது அல்லது ரெஃப்ரிஜரேட்டர் விற்கிறது, ஏசி மிஷின் போன்றவைகள், ஒரு குளிரான அமைப்புகள், ஒரு குளிர்ந்த அமைப்பு, நெருப்புகள் சாராத குளிர் நீர் சார்ந்த அமைப்புகளை கூட தொடர்பு கொண்டிருக்கக்கூடியவர்கள், ஐஸ் ஃபேக்டரி நடத்துகிறவங்க அல்லது இந்த கூல்ட்ரிங்க்ஸ் கடை நடத்துகிறவங்க எல்லாருக்குமே இன்றிலிருந்து நல்ல வருமானம் வரக்கூடிய ஒரு சிறப்பு முன்னேற்றமுள்ள நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. குழந்தைகளை பற்றிய கவலைகள் கூட இன்றைக்கு ரிஷபராசிக்கார பெண்களுக்கு விலகக்கூடிய தன்மை. குழந்தைக்கு தேவையான நல்ல படிப்பை கொடுக்க முடியுமா, நம்ம ஒன்று சொல்கிறோம், குழந்தை ஒன்று ஆசைப்படுது, நம்ம பட்ஜெட்டுக்கு மேலே இருக்குது என்பது போன்ற நினைப்புகள் எல்லாமே கொஞ்சம் விலகி நம்மாலும் முடியும் என்கின்ற தன்னம்பிக்கை வரக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு அப்பா வழி நன்மைகள் நடக்கக்கூடிய சிறப்பு நாள் இன்றைக்கு. அம்மாவும் அப்பாவும் இன்றைக்கு சேர்ந்து ஒரு முடிவு உங்களுக்கு நல்லதாக சொல்லக்கூடிய ஒரு நல்ல நாள். இளைஞர்களுக்கு ஒரு ஆசைப்படுகின்ற ஒன்றுக்கு அப்பா அம்மா சம்மதம் கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக அந்த நாள் இருக்கும். இவரை ஆசைப்படுகிறேன், இப்படி லவ் பண்ணுறேன், அல்லது இவரை தேர்ந்தெடுத்திருக்கிறேன், இவர் வந்து இப்படி இப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க, இருந்தாலும் என்னுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு நன்றாக இருக்கும். இன்றைய கலாச்சாரம் மாறி இருக்கிறது, உங்களுடைய காலம் என்பது வேறு என்பதை புரிஞ்சுக்கங்க. ஆணும் பெண்ணும் இந்த மாதிரி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், இவங்க எனக்கு வாழ்க்கை துணைவராக வந்தால் நல்லா இருப்பாங்க என்பது மாதிரி குழந்தைகள் ஆசைப்பட்டு கேட்கக்கூடிய ஒரு விஷயத்தை இன்றைக்கு குடும்பத்தினர் ஒன்றாக இணைந்து ஏன் இவருக்கு செஞ்சு கொடுத்தா என்ன, நம்ம பார்த்தா கூட இந்த மாதிரி பார்த்துருக்க முடியாதுன்ற மாதிரி சில பல மனமாற்றங்கள் தாய்க்கும் தந்தைக்கும் இளைய பருவத்தில் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு மாற்றங்கள் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. அதே போலவே இன்றைக்கு வெள்ளை நிறமுள்ள தொழில் அமைப்புகளோடு சம்பந்தப்பட்டவர்கள், வெள்ளி நகை சார்ந்த விஷயங்களை செய்யக்கூடியவர்கள், நகை தொழிலாளர்கள், கோல்டு கவரிங் மாதிரியான வியாபாரத்தை செய்யக்கூடிய வியாபார பெருமக்களுக்கு கடந்த காலங்களில் இருந்து வந்த தொழில் குறைவுகள், தொழிலில் வந்து நஷ்டங்கள் வரலைன்னா கூட வியாபாரம் குறைஞ்சி போச்சுங்க, நஷ்டம்னு பெருசாக சொல்ல முடியாது, முன்ன மாதிரி வியாபாரம் நடக்கலை, இந்த மாதிரியான எண்ணங்கள் இருக்கக்கூடியவர்களுக்கு பழைய மாதிரி வியாபாரம் உத்வேகம் அடைந்திருக்கக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் 8இல் சனியோடு சேர்ந்திருக்கின்ற புணர்வு தோஷம் ஏற்பட்டிருக்கின்ற சந்திராஷ்டிரம் நாள் இன்னைக்கு. தேய்பிரையாகவும் இருக்கிறார், இன்றைக்கு சனியோடும் சேர்ந்திருக்கிறார். மனம் சற்று குழப்பமாக இருக்கும். இந்த வருஷத்திலேயே இது ரொம்ப குழப்ப நாள்னு சொல்லுவேன். தேய்பிரையா அப்படியே போய்கிட்டு இருக்கிறார் இல்லையா? ஆக எதை செய்வது, எதை இது பண்ணுறது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி பலன் நடக்கும். வியாபாரிகளுக்கு வியாபார குழப்பம் இருக்கும். சொந்த தொழிலில் இன்றைக்கு வேலை அமைப்புகள் எல்லாமே நல்லா இருக்காது. இன்றைக்கு எதை செய்யலாம் என்பதிலையும், அதாவது பாம்புன்னு அதை அடிக்கவும் முடியாது, கயிறுன்னு அதை தாண்டவும் முடியாதுன்ற சூழல் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு சந்திராஷ்டமாக குழப்ப நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. எதையுமே இன்னைக்கு முடிவு எடுக்காதீங்க. மனசு என்ன சொல்லுதோ அது தவறாகத்தான் இருக்கும். அதனால இன்றைக்கும் நாளைக்கும் வாழ்க்கை, வேலை, தொழில் போன்ற முக்கிய அமைப்புகளில் முக்கிய முடிவுகளை எடுக்க தேவையில்லாத நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு.
பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க, யாரையுமே நம்ப வேண்டாம். கொடுக்கல் வாங்கல் மிக மிக முக்கியமானதை மட்டுமே அடுத்தவர்களுடைய ஆலோசனையை, முக்கியமாக ஆண்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் மனைவிகளுடைய யோசனையை கேட்டுக்கக்கூடிய ஒரு தன்மை, அல்லது பெரியவங்க அப்பா அம்மா கிட்ட இன்றைக்கு அவங்களுடைய என்ன இருந்தாலும் அனுபவமே ஆசான் இல்லையா, பெரியவர்களுடைய ஆலோசனை அறிவுரையை கேட்டு நடக்கக்கூடிய சந்திராஷ்டம நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சமூக ஊடகங்களில் வரக்கூடிய எந்த தகவலையும் நம்பாதீங்க. ஓடிபியை மறந்து கூட சொல்லிடாதீங்க. இந்த லிங்கை அழுத்துங்க, அந்த லிங்கை அழுத்துங்க, இதை அழுத்தினா 1000 ரூபாய் கிடைக்கும், இதை அழுத்தினா 2000 ரூபாய் கிடைக்குன்ற மாதிரியான இதை அழுத்த போய் பேங்க்ல இருக்கிற 10,000 ரூபாயும் போச்சுரா அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் இன்றைக்கு நடக்குன்றதுனால யார் சொல்லுகின்ற தகவல்களையும் நம்பாமல் உங்களுடைய மனம் சொல்லுகின்ற சில விஷயங்களை கூட ஆராய்ந்து பார்க்க வேண்டிய சந்திராஷ்டம நாளாக, நிதானமாக இருக்கக்கூடிய நாளாக அமைந்திருக்கிறது கடகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு 7ஆம் இடத்துல விரையாதிபதியாகிய சந்திரனும் சனியும் இணைந்திருக்கக்கூடிய நாள் இன்றைக்கு. கணவன் மனைவி குடும்பத்தாரில் ஏதாவது செலவுகள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். முற்பகல் ஃபுல்லாகவே கணவன் மனைவி உறவு அப்படி ஒன்றும் நல்லா இருக்காதுங்க இன்னைக்கு. அப்படியே நம்ம ஒன்று சொல்ல அவங்க ஒன்று சொல்ல, இவங்க பேச்சே இப்படித்தான், நீங்கள் எப்போவுமே இப்படித்தான் சொல்லுவீங்க, கடைசியில் ஏன் நான் சொல்கிறதைத்தான் ஒத்துக்குவீங்கன்ட்டு மனைவி சொல்ல, முன்னு உள்ளதை புரிந்து கொள்ள முடியாமல் மனைவியை ஒன்றும் செய்யவும் முடியாமல் அவரை பார்த்து முறைத்து கொண்டிருக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு பெரும்பாலான சிம்மராசிக்காரங்க குடும்பத்தில் உண்டு. உண்மையை சொல்லப்போனால் ஒரு ஆணுக்கு, ஆணின் வெற்றிக்கு, ஆணின் ஆரோக்கியத்திற்கு பின்னால் இருக்கக்கூடியவர் கண்டிப்பாக பெண்ணாகத்தான் இருப்பார். நம்முடைய இந்திய கலாச்சாரத்தின் தூண்கள் தேவதைகள் பெண்கள் இல்லையா? அவர்களுடைய அருமை பெருமை இன்று மாலைக்கு பிறகு அத்தனை சிம்மராசிக்கார ஆணுக்கும் உணரக்கூடிய தன்மைகள். ஒரு நல்ல மனைவி கிடைத்து விட்ட ஆண் வாழ்க்கையின் உயரத்திற்கு செல்வான் என்பதை இன்றைக்கு சிம்மராசிக்கார ஆண் உணரக்கூடிய தன்மையான நல்ல நாளாக, பெண்ணின் பெருமையை அவர் புரிந்து கொள்ளக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. ஆனால் பகல் ஃபுல்லாக ஒரு சண்டை சச்சரவாக தான் இருக்கும். கொஞ்சம் வார்த்தைகள் கூட கொஞ்சம் தடித்து தான் வரும். இருந்தாலும் மாலைக்கு பிறகு எந்தெந்த இடத்துல நீங்கள் தடித்த வார்த்தைகளை உபயோகப்படுத்தினீர்களோ அந்தந்த இடத்துல உங்களுடைய உண்மை குணத்தை அப்படியே வருத்தத்தோடு தெரிவிக்கின்ற எல்லாம் சரியாக போகக்கூடிய நல்ல நாள் தான் இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு வீண் செலவுகள் தடுத்து நிறுத்தப்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. தேவையில்லாமல் இவருக்கு ஒரு ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன், இந்த இடத்துல வாடகை கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன், இந்த இடத்துல செலவு பண்ணிட்டு இருக்கிறேன், மாசமானா இதை வட்டி கட்டிகிட்டு இருக்கிறேன், இந்த மாதிரியான தேவையில்லாத விஷயங்களை எப்போ ஒழிக்கிறது தெரியலையே, இந்த மாதிரியான எண்ணங்கள் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு அதற்கான வழிமுறைகள் தெரியக்கூடிய 6ஆம் இடத்தில் புணர்வு யோகம் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. தாயின் ஆரோக்கியத்தில் கூட இன்றைக்கு குறைகள் இருந்தவர்களுக்கு அந்த தாய் என்கின்ற தெய்வம் இன்னும் நீடித்து சில நாட்கள் இருக்கும் என்பது மாதிரியான அசுப செலவுகள். அம்மாவுக்கான ஆரோக்கியத்தில் கவலை இருக்கிறவங்க, அம்மாவை வாரம் ஒரு வாரம் மாதம் ஒரு வாரம் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போயிட்டே ஆக வேண்டியிருக்கே, இந்த மாதிரியான குறைகளில் பணம் போனால் கூட பரவாயில்ல, அம்மா இப்படி இருக்கிறாங்களே, இந்த மாதிரியான ஒரு மன வருத்தத்தில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்கள் அனைவருக்குமே அந்த மன வருத்தம் விலகக்கூடிய தன்மைகள், வீண் விரயங்கள் தடுத்து நிறுத்தப்படக்கூடிய தேவையான சில நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக நாளாகவே இந்த நாள் அனைத்து கன்னிராசிக்காரர்களுக்கும் நடக்கக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு.
கணவர்கள் அனைவருக்குமே இன்றைக்கு மனைவியால் ஆதாயங்கள் இருக்கக்கூடிய தன்மை, மனைவி வழியில நன்மைகள் நடக்கக்கூடிய தன்மை, மாமன் மச்சான்களின் மூலமாக ஏதேனும் உதவிகள் இருக்கக்கூடிய அமைப்பு, மாமனாரே கூப்பிட்டு உதவிகள் செய்யக்கூடிய தன்மை என கன்னிராசிக்காரர்கள் அனைவருக்குமே நன்மைகள், ஒரு புத்துணர்ச்சி தூண்டக்கூடிய செயல்கள் நடைபெறக்கூடிய சிறப்பு நல்ல நாள் இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு 5ஆம் இடத்தில் சனி சந்திரன் சேர்ந்திருக்கின்ற புணர்வு யோகம் ஏற்படக்கூடிய சிறப்பு நாள் இன்றைக்கு. தொழில் இன்றைக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதிலும் குறிப்பாக கருப்பு நிறமுள்ள தொழில், இரும்பு தொழில், பழைய வேஸ்ட் பேப்பர் போன்றவைகள், சனியின் தொழில்கள் என்று சொல்லப்படக்கூடிய பரிசோதனை அமைப்புகள், மருத்துவமனை சார்ந்த சில துறைகள் அமைப்புகளில் இன்றைக்கு மிகப்பெரிய இந்த ஸ்கேன் சென்டர்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த மாதிரியான பரிசோதனை நிலையங்களில் பணி செய்யக்கூடியவர்கள், அதனை நடத்தக்கூடியவர்கள் அனைவருக்குமே இன்றைக்கு மிகப்பெரிய லாபங்கள் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. பஸ், லாரி, கார் போன்ற டிரான்ஸ்போர்ட் வச்சிருக்கிறவங்களுக்கு கூட இன்றைக்கு மிகப்பெரிய பலன்கள் ஏற்படும். குறிப்பாக ஏற்றுமதி இறக்குமதி தொழில்களோடு சம்பந்தப்பட்டவர்களுக்கு இன்றைக்கு நிறைவான நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய சிறப்பு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. வயதான தாத்தா பாட்டிக்கிட்ட இருந்து சில விஷயங்களை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற இளைய பருவத்தினர் என் மேல நம்பிக்கை வராமல் இன்னும் அந்த சொத்துக்களை கொடுக்காமல் இருக்கிறார்கள், அல்லது தாத்தா பாட்டிக்கு இன்னும் என் மீது நம்பிக்கை வரவில்லை, இந்த ஃபிக்ஸட் டெபாசிட் இந்த மாதிரியான விஷயங்களில் கொஞ்சம் அவங்க வந்து லிபரல் பண்ணி விட்டாங்கன்னா அதை வச்சு நான் கொஞ்சம் முன்னேறலான்னு பார்க்குறவங்களுக்கு இன்றைக்கு தாத்தா பாட்டிகளிடம் போய் பேசி அனுமதி வாங்குவதற்கான நல்ல நாளாக, பேரப்பிள்ளைகளுக்கு பெரியவர்கள் எதையும் செய்து கொடுக்கக்கூடிய யோக நாளாக அமைஞ்சிருக்கு இன்றைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு 4ஆம் இடத்தில் புணர்வு தோஷம் ஏற்பட்டிருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. வீடு வாகன விஷயங்களில் இன்றைக்கு ஏதாவது ஒரு செலவுகள், தலைவலி வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். பாக்கியாதிபதி இன்றைக்கு அதற்கு 8ஆம் இடத்தில் மறைந்து இன்றைக்கு சனியோடு சேர்ந்திருப்பதால் கொஞ்சம் குழப்பங்கள் இன்றைக்கு வீடு வாகன விஷயங்களில் ஏற்படக்கூடிய நாளாகவும், எதை வாங்கலாம் என்பதில் தெளிவுகள் இல்லாத ஒரு நாளாகவும் இந்த நாள் இருக்கும். குடும்பத்தில் கணவர் ஒன்று வாங்கலாம் என்று சொல்ல, மனைவி ஒன்று வாங்கலாம் என்று சொல்ல, இருவருடைய கருத்துக்கு மாறாக குழந்தைகள் அப்பா அம்மா எங்களுக்கு வேணுங்கிறது இதுதான், நீங்கள் உங்கள் பாட்டில் அடிச்சுக்கோங்க, எங்களுக்கு இது வேணுன்றதுல நீங்கள் கவனமாக இருங்க என்பது மாதிரியான குறுக்கே அவர்கள் புகுந்து இன்னொரு அபிப்பிராயத்தை சொல்லக்கூடிய குடும்ப குழப்பங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் விருச்சிகராசிக்காரர்கள் அனைவருக்குமே அமைந்திருக்கிறது. தூர இடங்களில் இருக்கக்கூடிய பெண் குழந்தைகள் இருந்து கூட இன்றைக்கு அப்படி ஒன்றும் பெரிய நல்ல விசேஷங்கள், நல்ல தகவல்கள் வராத ஒரு நாளாக இருந்தாலும் கூட மாலை 6 மணிக்கு பிறகு நடக்கக்கூடிய சில விஷயங்களின் மூலமாக எதையும் தைரியமாக நேர்கொள்ளக்கூடிய, எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல்கள் அப்படியே விருச்சிகராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சனி சந்திரன் சேர்க்கை மூலமாக சிலருக்கு பார்த்தீங்கன்னா வியாதிகள் தீரக்கூடிய தன்மை, அம்மாவை பற்றிய கவலைகள் தீரக்கூடிய நிலைமை என விருச்சிகராசிக்காரர்களுக்கு வழக்கமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய இன்னொரு நாளாகவும் அமைந்திருக்கிறது இன்று.
தனுசு ராசிக்காரர்களுக்கு மூன்றாம் இடத்தில் இன்றைக்கு விபரீத ராஜயோகம்னு சொல்லப்படக்கூடிய, உண்மையில 6, 8, 12 அதிபதிகள் சேர்ந்திருந்தா தான் விபரீத ராஜயோகம். இன்றைக்கு 8ஆம் அதிபதி அவருக்கு 8ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கின்ற உங்களுக்கு ஆகாத கிரகமாகிய சனியின் துணையோடு அமர்ந்திருக்கக்கூடிய யோகங்கள் நடக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். ஒரு தைரியம் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் இருக்கும். எதையும் சமாளிக்கலாம் என்கின்ற கடந்த காலத்தில் இழந்திருந்த தன்னம்பிக்கைகள் அப்படியே வரக்கூடிய ஒரு நல்ல நாளாக மூன்றாம் இடத்தில் சனி சந்திர சேர்க்கை ஏற்பட்டிருக்கின்ற யோக நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. அதே நேரத்தில் இன்றைக்கு தம்பி தங்கைகளால் ஏதேனும் செலவுகள், அவங்ககிட்ட இருந்து ஒரு கருத்து வேறுபாடு, சண்டை போட்டுக்கிறது, நான் தான்ப்பா அண்ணன், நான் சொல்கிறது தான் நீ கேட்கணும், நான் தான் அக்கா, அக்கா சொல்வதை தம்பியோ தங்கையோ கேட்டாக வேண்டும் என்கின்ற அமைப்பில் நீங்கள் அண்ணன் அக்காவாக இருந்தாலும் கூட எனக்கும் பக்குவம் வந்து விட்டது, எனக்கும் அனுபவம் வந்துருச்சு, என்னுடைய கருத்தையும் நீங்கள் கேட்கணும் இல்லையான்னு தம்பி தங்கைகளாக இளையவர்களாக பிறந்தவர்கள் எதிர்வாதம் செய்யக்கூடிய ஒரு சகோதரத்தில் கருத்து வேற்றுமைகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. ஆனால் பிற்பகலுக்கு பிறகு மாற்றமடைந்து சில நேரங்களில் அண்ணனே தான் அக்காவே கொஞ்சம் கீழிறங்கி போய் என்ன இருந்தாலும் நம்முடைய தம்பி தங்கைகள் தானே என்பதை ஆதரித்து அரவணைத்து கொண்டு போகக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைந்திருக்கிறது. பொதுவாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு இப்போது வளர்பிறை காலம் என்பதை அடிக்கடி சொல்லி வருகிறேன். நல்ல நாள் இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு பணம் வரக்கூடிய சிறப்பான நாள். அதிலும் நீர்த்தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், வெள்ளை நிறத்தான தொழிலை செய்து கொண்டிருக்கின்றவங்க, விவசாய பெருமக்களுக்கு இன்றைக்கு நல்ல நாள். அதிலே நெல் விவசாயம், அரிசி போன்ற அமைப்புகள், அரவை மில்லு வைத்திருப்பவர்கள், அரிசி மில்லு, இந்த தவிட்டு மில்லு, அரிசி மில்லெல்லாம் வச்சிருக்கிறாங்க இல்லையா, அவங்க எல்லாருக்குமே இன்றைக்கு மிகப்பெரிய யோக பலன்கள். கடந்த ஒரு 3 வருட காலமாக இயந்திரம் சார்ந்த தொழில், அரவை மிஷன் வைத்திருப்பவர்கள் கஷ்ட காலத்தில் இருந்த ஒரு நிலைமை அத்தனையும் தலைகீழாக மாறி கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய சிறு குறு விவசாய பெருமக்கள் அனைவருக்குமே நிறைவான நல்ல பலன்கள் மகர ராசிக்காரங்களுக்கு நடக்கக்கூடிய சிறப்பான நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. ராசிநாதன் இன்றைக்கு வலுவாக 2ஆம் இடத்தில் சந்திரனோடு சேர்ந்திருப்பது என்பது மிகப்பெரிய நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு. நண்பர்கள் இன்னைக்கு கை கொடுப்பாங்க. எல்லா நண்பர்களும் கடந்த காலத்தில் செலவு வச்சுக்கிட்டே இருந்த நண்பர்கள் கொடுத்த காசை திரும்பி வாங்க முடியாத இருந்த சூழல், ரொம்ப முக்கியமான ஒருத்தருக்கு கொடுத்துட்டேன், 30 வருஷம் 40 வருஷம் பழக்கம், எனக்கு கஷ்டப்படுற நேரத்தில் கொடுக்க வேண்டியதானே, இவர் நம்மளை பற்றி கண்டுக்காமே இருக்கிறார். இந்த மாதிரியான இடத்துல நட்பு முறிந்து விடுமோ என்பதற்காக முகத்தை காட்டாமல் வசூல் செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு கூட இன்றைக்கு உங்களுடைய பணம் அப்படியே பத்திரமாக திரும்பி வரக்கூடிய ஒரு வரவுகள் வரக்கூடிய, லாபம் கிடைக்கக்கூடிய, தனம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் மகரத்திற்கு இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு 6ஆம் அதிபதியான சந்திரன் ராசியிலேயே ராசிநாதனோடு சேர்ந்திருக்கக்கூடிய குழப்பம் வரக்கூடிய நல்ல நாள். என்னங்கய்யா குழப்பம் வரக்கூடிய நல்ல நாள்ன்றீங்க? ஐயா நாரதர் கலகம் நல்லாதானா முடியும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? இன்னைக்கு ஒரு குழப்பம் வரும். இந்த குழப்பத்தின் முடிவில் ஒரு தீர்வு வரும் பாருங்க, அந்த தீர்வு உங்களுக்கு நன்றாக இருக்கும். ஆகவே குழப்பத்தோடு அப்படியே போய்கிட்டு இருக்கிறத விட வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்ற மாதிரி என்னைக்காவது ஒரு நாள் ஒரு முடிவு வரணும் இல்லையா? அந்த மாதிரியான ஒரு நல்ல முடிவுகள் வரக்கூடிய நாளாக இன்று மாலை 4 மணிக்கு பிறகு எதையும் மனம் அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சரிசமமான நல்ல விதமான நல்ல அமைப்புகள் நடக்கக்கூடிய ஒரு சுப நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. ஆனால் காலையிலிருந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரியாக இதை செய்வதா அதை செய்வதான்ற மாதிரியான சில சூழ்நிலைகளில் இருப்பீங்க. இன்னொன்று, கையில் பணம் இல்லாத சூழல் இன்றைக்கு பெரும்பாலான கும்பராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. பணம் இருந்தாலும் கூட அதை அப்படியே முறையாக செயல்படுத்த முடியாத நிலைமை. பேங்க்கில் பணம் இருக்குது, ஆனால் பேங்க்லேருந்து எடுக்கத்தான் முடியல, பேங்க்கு போனால் மூடி கிடக்குதுன்ற மாதிரியான நிலைமை தான் இன்றைக்கு இருக்கிறது. ஒரு பணத்தை நேர்வழியாக நேரடியாக எடுத்து செலவு செய்ய முடியாத நிலைமை, அல்லது பணமே இல்லாத நிலைமை, பணம் ஒரு இடத்தில் மாட்டிக்கொண்டிருக்கின்ற நிலைமை, ஒன்றை நான் செய்ய நினைத்து அதற்கு அனுமதி கிடைக்காத நிலைமை, இந்த பக்கம் அதாவது முட்டுச்சந்தில் போய் முட்டி கொண்டிருக்கின்றதை போல நிலைமைகள் எல்லாமே இன்றைக்கு அப்படியே தீர்த்து வைக்கப்படுகின்ற, இனிமேல் எல்லாம் நன்றாக இருக்கும் என்கின்ற நம்பிக்கை வரக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது. கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்கும் குழப்பம் தீருகின்ற நாளாகிய இன்று. மீனராசிக்காரர்களுக்கு பிள்ளைகளால் இன்றைக்கு ஏதேனும் ஒரு செலவுகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். கல்வி கட்டண செலவுகள் அல்லது அவங்களுக்கு ஃபீஸு மாதிரியான விஷயம், அவங்களுக்கு வண்டி வாகனம் வாங்கி கொடுக்கக்கூடியது, ஒரு நல்ல விஷயத்துக்காக இன்றைக்கு பிள்ளைங்களுக்கு செலவு பண்ணுறேன். ஆனால் இருக்கிற காசை எடுத்துட்டா என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியல, இதை நான் வேறு செலவுக்காக வச்சுருக்கிறேன். ஒரு 5 வருஷம் இதுக்கு போடலாம், அந்த இதில் போடலாம், இதில் போடலாம், எதிர்கால முதலீடில் போடலாம். இன்றைக்கி திடீர்னு எடுத்துட்டா அதில் ஒரு 1 லட்சம் நஷ்டம், 10,000 நஷ்டம், 20,000 நஷ்டம், என்ன பண்ணுறதுன்ற குழப்பத்தில் பிள்ளைகளுடைய விருப்பத்திற்குத்தான் முழு உரிமை அப்படின்றத மாதிரி பிள்ளைகளுக்காக எதையாவது செய்து கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஆக செலவு வரும், ஆனால் பிள்ளைங்களுக்கு தான் செஞ்சோம் அப்படின்ற ஒரு சந்தோஷமும் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாகவே இந்த நாளை சொல்ல முடியும். சிலருக்கு தூர இடங்களுக்கு பிள்ளைகளை அனுப்புறதுக்கு இன்றைக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியான அமைப்புகளே இருக்கும். இவ்வளோ நாள் கண்ணுக்கு எதிரிலே வளர்ந்து விட்ட குழந்தைகளை இன்றைக்கு ஹாஸ்டலில் போய் சேர்க்க வேண்டியிருக்கு, வேறு மாநிலத்தில் போய் படிக்கணுன்றாங்க, வேறு நாட்டில் போய் படிக்கணுன்றாங்க. ஆனால் என்ன பண்ணுறது, என் பிள்ளை என்னைக்கு இருந்தாலும் நான் பக்கத்திலே வச்சிருக்க முடியாதே, ரெக்க முளைச்சிருச்சுன்னா பறந்து போகத்தானே ஆகணும் குஞ்சு. அந்த மாதிரியான அமைப்பில் அவங்களுடைய நல்வாழ்க்கைக்கு, அவங்களுடைய எதிர்காலத்திற்கு வாழ்க்கையில் தனிச்சு நின்று சுயமாக இயங்குவதற்கு தேவையான சில விஷயங்கள் அவங்க வெளிநாடு வெளிமாநிலம் போனால் தான், நம்மை விட்டு பிரிந்து போனால்தான் நடக்கும் என்கின்ற ஒரு நல்ல மனமாற்றத்தோடு பிள்ளைகளை நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணுற நல்ல நாள் மீனராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு நம்முடைய sunlife நேயர் ஒருத்தர் கேட்டிருக்கிறது எல்லாருக்கும் தேவைப்படுகின்ற ஒரு நல்ல கேள்வி. ஐயா, அஷ்டமச்சனி நேரங்களில் திருமணம் பண்ணலாமான்னு கேட்டிருக்கிறார். ஐயா, முதல்ல அஷ்டமச்சனினாலே இந்த கோச்சாரத்தில் 8ல் வர்ற சனி வர்றது அஷ்டமச்சனியாக இப்போது சொல்லுகிறோம். இப்போது யாருக்கு அஷ்டமச்சனி நடந்துகிட்டு இருக்குன்னா கடகராசிக்காரங்களுக்கு இப்போ அஷ்டமச்சனி நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு 2025 ஏப்ரல்ல இருந்து சிம்மராசிக்காரர்களுக்கு அஷ்டமச்சனி ஆரம்பிக்கும். பொதுவாக ஏழரை சனி திருமணம் போன்ற அமைப்புகளை தடைகளை கொடுக்கறதே இல்லை. ஏழரை சனியில் திருமணம் பண்ணக்கூடாதுன்னு சில ஜோதிடர்கள் சொன்னாலும் கொஞ்சம் அவர்கள் தவறாக சொல்லுகிறார்கள், சற்று அனுபவ குறைவின் காரணமாக சொல்லுகிறார்கள் என்பதுதான் அர்த்தம். ஏழரை சனி என்பது 7.5 வருஷங்கள் வரக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ 25 வயசில் ஒருத்தருக்கு ஏழரை சனி ஆரம்பிக்குதுன்னு வைப்போம். 32.5 வயசில் தானே முடியும். அப்போ அந்த 7 வருஷம் கல்யாணம் பண்ணாமல் இருக்க முடியுமா? அப்போ ஏழரை சனியில் தான் கல்யாணம், திருமணம், புத்திரபாக்கியம், தொழில் அமைப்புகள், தொழில் முன்னேற்றம், வேலையில் ஸ்ட்ராங்காக இருக்கிறது எல்லாமே ஏழரை சனியில் நடக்கும். ஆனால் இந்த அஷ்டம சனின்றது எல்லாத்துலேயும் தடைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அஷ்டம சனின்றது வெறும் 2.5 வருஷம் மட்டும்தான். அடிக்கடி நம்முடைய Raasi Palan பகுதியிலையும் விளக்க பகுதியிலையும் அஷ்டம சனியில் ஒன்று கொடுத்தாலே ஒரு இக்கண்ணா வைக்கும்னு சொல்லுவேன். பொதுவாகவே அஷ்டம சனியில் காதல் தோல்வி போன்ற அமைப்புகள்லாம் நிறைவேறாத சில விஷயங்கள்ல மன அழுத்தங்கள் வரக்கூடிய அமைப்புகள் அஷ்டம சனியில் உண்டு. இந்த அஷ்டம சனியில் எல்லாருக்கும் கல்யாணம் ஆகிறது இல்லைன்னு பார்த்தீங்கன்னா, எழுத்த வீட்டுக்காரர் பக்கத்து வீட்டுக்காரர் ஒருத்தருக்கு அஷ்டம சனியில் கல்யாணம் ஆயிருக்குதுங்க, அவங்க நல்லா தானே இருக்கிறாங்க, நீங்கள் சொல்கிறது தப்புங்க அப்படின்னு ஒருத்தர் எதிர்வாதத்துக்கு வந்துடுவீங்க. உண்மையில் அத்தனை பேர்களுக்கும் கடகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அதே மாதிரியான அமைப்புகள் நடக்கிறதில்லை. அஷ்டமச்சனியில் திருமணம் செய்து நல்ல விதமாக இருப்பவர்களும் இருக்கிறார்கள் என்றால் அந்த அஷ்டமச்சனியை தாங்கக்கூடிய சில பல அமைப்புகள் அவர்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடியது என்பது அர்த்தம். நான் அடிக்கடி சொல்வதைப் போல பௌர்ணமிக்கு அருகே பிறந்திருப்பவர்கள், சந்திரன் பாதிக்கப்படாத நிலைகளில் இருப்பவர்களுக்கு அஷ்டமச்சனி பெரிய தாக்கங்களை நடத்துவதே இல்லை. ஒன்று, உயிர்காரகத்துவத்தில் சில பல சோதனைகளை கொடுத்தால் ஜடகாரகத்துவம் என்கின்ற பண விஷயங்களை சோதனைகளை கொடுக்காது. தொழில் அமைப்புகள் நன்றாக இருக்கக்கூடிய ஒருவர் அஷ்டமச்சனியில் தொழில் அமைப்புகள் நன்றாக இருக்கிறார் என்றால் அவருடைய குடும்ப உறவுகள், குடும்ப அமைப்புகளில் கடுமையான பலன்கள் இருக்கும். அதாவது திருமண விஷயங்களை பாதித்தது என்றால் அவருக்கு தொழில் அமைப்புகள் நன்றாக இருக்கும். தொழில் அமைப்புகள் நன்றாகவே இல்லை, பண விஷயங்களை சிக்கல்ல கிடக்கிறாருன்னா வீட்டில் கல்யாணம் ஆகும், கல்யாணம் ஆன கணவன் மனைவி உறவுகள் நன்றாகவே இருக்கும். கிரகங்கள் எப்பவுமே ஒட்டுமொத்தமாக ஒரு மனுஷனை பாதிச்சிடுறது இல்லைங்க. எல்லா பக்கமும் அடி விழுந்தா ஒரு மனுஷன் இருக்கிறதே வேஸ்ட்டுன்னு ஆகி போயிடும் இல்லையா? அப்போ கல்யாண விஷயங்கள் தடங்கள், தடை, கல்யாணத்தில் குழப்பங்கள். சில பேர் பார்த்தீங்கன்னா கல்யாணம் டக்குன்னு நின்றது, கல்யாணம் ஆகி 10 நாளில் பிரிவினை வருது. இதெல்லாம் தேய்பிறை சந்திரனாக இருந்து சந்திரன் பாபத்துவமாக இருக்கின்ற நிலைமையில அஷ்டமச்சனி நடக்கக்கூடியவர்களுக்கு அஷ்டமச்சனியில் கல்யாணம் நடக்கும்போது சில பல வேதனைகள், சில பல பிரிவுகள் இருக்கக்கூடிய அமைப்புகளும் உண்டு. இதே நேரத்தில் இன்னும் ஒன்றாவும் சொல்லிடலாம். அப்படி வளர்பிறை அமைப்பில் சந்திரன் சுபத்துவமாக இருப்பவர்களுக்கு கல்யாணம் நடக்கும், சுப பிரிவுகளாக இருக்கும். ஃபாரின்ல இருந்து மாப்பிள்ளை வருவார், பொண்ணை பார்ப்பார், கல்யாணம் பண்ணுவார், 15 நாள் மட்டும்தான் இருப்பார். திருப்பி என்ன பண்ணுவார், போய் நான் 3 மாசத்துல விசா அனுப்பிச்சிட்றேன், மனைவியை கூப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். அவரால் 3 மாசத்துல விசா ஏற்பாடு பண்ண முடியாது, 1 வருஷம் ஆகும். அது வரைக்கும் ஃபோன்லேயே கணவனும் மனைவியும் புதுசாக கல்யாணமான அந்த தம்பதிகள் ஃபோன்லேயே கொடுத்தனம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இது வந்து ஒரு சுப பிரிவு தான் இல்லையா? அப்போ அந்த ஒரு வருஷமும் அஷ்டம சனியில் 1.5 வருஷத்தில் கல்யாணம் பண்ணி திருப்ப அந்த 2.5 வருஷத்தில் சேர பிற்பாடு இருக்கக்கூடிய ஒரு வருஷத்தில் சேர முடியாத ஒரு தன்மைகளில் கணவன் வெளிநாட்டில் இருக்க, மனைவி இங்கே இருக்க, சரியாக அந்த அஷ்டம சனி முடிகிறதுக்கு ஒரு மாதம் 1.5 மாதத்துக்கு முன்னாடி மட்டும் விசா கிடைச்சி அவங்க மறுபடியும் போய் இணையக்கூடிய தன்மைகள் இருக்கும். இதைத்தான் சுப பிரிவுன்னு அது சொல்கிறேன். ஆக அஷ்டம சனியில் திருமணம் செய்யலாமா என்கின்ற கேள்விக்கு பெரும்பாலும் வேண்டாம் என்றாலும் கூட விதி விலக்காக அஷ்டமச்சனி உங்களுடைய ஜாதகத்தில் எத்தகைய பலனை தர இருக்கிறது, இதுபோல சுப பிரிவுகள் எதனா இருக்கான்னு சொல்லிட்டு 1000 விதிகளுக்கு லட்சம் விதிவிலக்குகள் இருக்கக்கூடிய இந்த சாஸ்திரத்தில் எல்லாவற்றையும் பார்த்து செய்வது நல்லது. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே Raasi Palan பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.